Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் தீய சக்திகளை அழிக்கும் தெய்வீக சக்தி கொண்டவள் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் தாயார் தீய சக்திகளை அழிக்கும் தெய்வீக சக்தியாக படைக்கப்படுகின்றாள். இந்த வீடியோவில் மேல்மலையனூர் கோவில் வரலாறு, அங்காள பரமேஸ்வரி அம்மனின் மகிமை பகிரப்படுகின்றது. அம்மனின் அருளால் வாழ்க்கையில் அமைதி, செல்வம் மற்றும் பாதுகாப்பு அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அங்காள பரமேஸ்வரி அம்மனை வேண்டிக் கொள்கின்றேன். சரி, இப்பொழுது கோவிலின் மகிமையை பற்றி அறியலாம். இந்த கோவிலில் என்ன சக்தி என்றால், செய்வினையை நீக்கும் சக்தி இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு இருக்கிறது என்கின்றார்கள் பக்தர்கள். சரி, அதை பற்றி நாம் விரிவாக அறியலாம். அதற்கு முன்பு இந்த ஆலயம் எங்கு இருக்கிறது என்று பார்ப்போம். அங்காள பரமேஸ்வரி செஞ்சியில் இருந்து வடப்புறம் இருபது கிலோமீட்டர் தொலைவில் கோவில் கொண்டு பக்தர்களுக்கு அருள் வழங்கி வருகின்றாள். சரி, இப்பொழுது கதைக்கு வருவோம். சிவனை பார்க்க கைலாச மலைக்கு பிரம்மன் வருகின்றார். தூரத்தில் பிரம்மனை பார்த்த சக்தி தேவி பிரம்மனின் ஐந்து தலையை பார்த்து சிவன் என்று நினைத்து வணங்கிக் கொண்டே வந்தார். முகத்தை அருகில் பார்த்த பிறகுதான் தெரிந்தது பிரம்மன் என்று. ஐந்து தலையை பார்த்தவுடன் சிவன் என்று நினைத்து விட்டீர்களா? எனக்கும் ஐந்து தலை, சிவனுக்கும் ஐந்து தலை என்று நகைச்சுவையாக சொன்னார் பிரம்மன். அம்பிகைக்கு கோபம் வந்தது. சிவபெருமானிடம் முறையிட்டாள் அன்னை. ஓ, ஐந்து தலை இருப்பதனால்தான் அவனுக்கு ஆணவமா என்று பரமன் பிரம்மனின் தலையை வெட்டி வீசினார். தலைவனின் ஒரு தலை பறிபோனதற்கு காரணம் அம்பிகைத்தான் என்று கருதிய சரஸ்வதி பராசக்தி மேல் கோபம் கொண்டு, சக்தி, தீ, நீ அரண்மனையில் வாழ்ந்தாய், இனி நீ இடமில்லாமல் அலைந்து புற்றையே வீடாக கொண்டு வாழ்வாய் என்று சபித்தாள் சரஸ்வதி. சரஸ்வதியின் சாபத்தால் பர்வத ராஜ புத்திரியாக திகழ்ந்த அன்னை பராசக்தி பூலோகத்தில் தோன்றி இருக்க இடம் இல்லாமல் அங்கு தங்குவது என்று தெரியாமல் அவதிப்பட்டாள். இப்படியே பல வருடங்கள் சென்று களைப்படைந்து நிற்கும் பொழுது ஒரு இடத்தில் நறுமணம் வீசியதுங்க. அந்த திசையை நோக்கி நடந்தால் அந்த இடம் அழகான நந்தவனமாக இருந்தது. அவ்விடத்திலேயே அமர்ந்து தவம் செய்ய தொடங்கினாள். இந்த காட்சியை கண்டு அங்கு காவலுக்கு இருந்த மீனவ இனத்தை சார்ந்தவன், ஏய் பெண்ணே, இது என் நாட்டு மலையரசனுக்கு உரிமையான இடம். நீ தவம் செய்வது இங்கு சரியல்ல, நல்லதும் அல்ல. எங்க அரசனுக்கு தெய்வீக நம்பிக்கையே இல்லை. நீ தவம் செய்யும் தகவல் தெரிந்தால் உன் உயிர் அவ்வளவுதான் போயிடும், ஆபத்து தான். ஆகவே இங்கிருந்து போய்விடு என்று எச்சரித்தான் அந்த மீனவன். மகனே, இந்த பூமியே எனக்கு சொந்தமானதப்பா. இவ்விடத்தை உன் மலையரசனுடையது என்று கூறுவது நகைச்சுவையாக இருக்கிறது. நான் இங்குத்தான் தவம் செய்வேன் என்று சொன்னாள் பராசக்தி.
அதற்கு அந்த காவலன், ஏதோ உனக்கு நேரம் சரியில்லை என்று நினைக்கிறேன், அதான் பாவம் இங்கு வந்து மாட்டிக்கொண்டாய் என்றார். உடனே அன்னை சிரித்தபடி தான் உடலை புற்று மண்ணால் மூடினாள். இந்த காட்சியை பார்த்து பிரமித்து போனான். இந்த பெண் அன்னை பராசக்தி என்பதை உணர்ந்தான். அம்பிகை மீது பக்தி கொண்டது. மக்களிடம் சொன்னான். நந்தவனத்தில் திடீரென்று புற்று உருவானது அறிந்த மக்கள் அதிசயித்தனர். புற்றை பலர் வந்து பார்த்தார்கள். இந்த தகவல் அரசருக்கு தெரிந்தது. எனக்கு சொந்தமான தோட்டத்தில் புற்று இருக்கிறதா, அதை உடனே இடித்து தள்ளுங்கள் என்று உத்தரவிட்டார் அரசர். புற்றை இடிப்பது பெரும் பாவம், அதை செய்யாதீர்கள் என்று எத்தனையோ பேர் கூறியும் கேட்கவில்லை அரசர். என்ன செய்வது? விஞ்ஞானத்தை நம்பும் சிலர் மெய்ஞானத்தை நம்பாமல் இருக்கின்றார்கள். விண்வெளியில் கிரகமாக தோன்றும் ஒரு சனீஸ்வரனின் உருவமே வித்தியாசமானது என்கின்றார்கள் மெய்ஞானிகள். ஆனால் அதை நம்பாமல் அதை கேலி செய்தனர். ஆனால் சனி கிரகத்தின் அமைப்பு வித்தியாசமானது. ராட்சச காதுகள் முளைத்த கிரகம் போல் இருக்கிறது சனி கிரகம் என்றார்கள் ஆராய்ச்சியாளர்கள். இதனால் இதை பேய் கிரகம் என்று கூட வர்ணித்தார்கள் விஞ்ஞானிகள். இப்படி ஆராய்ந்து கூறும் செய்திகளை நம்புகின்ற சிலர் அனுபவத்தில் உணர்ந்ததை யாரும் சொல்லியும் நம்ப மறுத்து விடுகின்றார்கள். அது ஏன் தான் தெரியவில்லை. சரி, மலையரசனும் இறைவன் மேல் நம்பிக்கை இல்லாமல் தன் பூந்தோட்டத்தில் இருந்த புற்றை உடைக்க உத்தரவிட்டான். பணியாளர்கள் புற்றை உடைத்தார்கள். அப்பொழுது அருகில் இருந்த மீனவ இனத்தை சார்ந்த ஒரு காவலன் அந்த புற்று மண்ணை ஒரு கைப்பிடி எடுத்து வைத்துக் கொண்டான். புற்றை உடைத்துவிட்டு அந்த இடத்தை சுத்தம் செய்துவிட்டு சென்றார்கள் அரசரின் பணியாளர்கள். அவர்கள் போன பிறகு தன் கையில் இருந்த புற்று மண்ணை அந்த இடத்தில் மறுபடியும் வைத்து பூஜை செய்தான் மீனவன். புற்று மறுபடியும் வேகமாக உருவானது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட அரசர் மறுபடியும் பணியாளர்களை அனுப்பினான். புற்றை உடைக்க புற்றின் அருகில் சென்றவுடன் அன்னைக்கு காவலாக வந்து நின்றன சிவபூதங்கள். அந்த பணியாளர்களை கொன்றார்கள் சிவபூதங்கள். இதற்கெல்லாம் காரணம் அந்த மீனவன் தானே என்று கோபம் கொண்ட அரசர் அந்த மீனவனை கொன்று விடுங்கள் என்று கையை நீட்டி காவலர்களுக்கு உத்தரவிட்டான். உத்தரவிட்ட அந்த நொடி அரசனின் கை உணர்ச்சியின்றி அப்படியே தளர்ந்ததுங்க. கை வேலை செய்யவில்லை. இது தெய்வ குத்தம் என்று புரிந்து கொண்டு தன் தவறுக்கு மனப்பூர்வமாக அன்னை பராசக்தியிடம் மன்னிப்பு கேட்டான். தான் இங்கு இருப்பதை உலகத்திற்கு தெரியப்படுத்த மீனவனையும் அரசனையும் கருவியாக பயன்படுத்தினாள் அன்னை AngalaParameswari. அம்மன் அரசனை மன்னித்தாள். தன் தவறுக்கு பரிகாரமாக அந்த பூந்தோட்டத்தை அம்மனுக்கே காணிக்கையாக வழங்கினான் மன்னன். அம்மனுக்கு உதவியாக இருந்த மீனவ சமுதாயம்தான் இன்று வரை அந்த கோவிலில் சேவை செய்கின்றார்கள். உலகில் உள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயங்களுக்கெல்லாம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் தான் தலைமையிடம் என்கிறது ஸ்தல புராணம்.
இந்த ஆலயத்தில் சென்று வணங்கினால் செய்வினை பாதிப்பு, விரோதிகளால் உண்டான பிரச்சனைகள் விலகும். இந்த அம்மனின் புற்று மண்ணை நாற்பத்தெட்டு நாள் நெற்றியில் இட்டு வந்தால் சகல நன்மைகளும் உண்டாகும். அன்னை AngalaParameswari அம்மன் துணை இருப்பார். உங்களுக்கு யார் என்ன செய்வினை செய்து இருந்தாலும் அனைத்தும் நீக்கும் சக்தி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு இருக்கின்றது. இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.